ஹாய் எவ்ரிவான் வெல்கம் டு ஆர் சேனல் சத்யா சூப்பர் சமையல் இன்றைக்கி நம்ம மருதாணி பொடி ஹேர் டை பண்ண போகிறோம் இந்த ஹோம்மேட் ஹேடை பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க அதில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மருதாணி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த மருதாணி பவுடர் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும் இந்த மருதாணி பவுடர் பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்லேயே கூட ரெடி பண்ணலாம் மருதாணி இலையை பறிச்சுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுருங்க மருதாணி இலை வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி ஒரு நைஸ் பவுடராக எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு ஆப்ஷன் பட் இப்படி உங்களால பண்ண முடியல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் வந்து டிரெக்டாகவே உங்களுக்கு மருதாணி பவுடர் வந்து அவைலபிளாக இருக்கு அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து கட்டி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நம்மளுக்கு இருக்கணும் அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா நான் வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சுருக்கேன் லைட்டாக சூடானக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மருதாணி பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க இப்போது இதை வந்து நம்ம நல்லா குக் பண்ணணும் நல்லா க்ரீன் கலராக இருக்க இந்த மருதாணி பேஸ்ட் வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டே நம்மளுக்கு வரும் நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்து நம்மளுக்கு வரும் இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம வந்து இதை குக் பண்ண பண்ணால் அந்த மருதாணி பேஸ்ட்டோட கலர் வந்து மாறிட்டே வருது மொதல் வந்து நல்ல க்ரீனிஷாக இருந்தது இப்போ வந்து லைட்டாக மாறிட்டே வருது இந்த மாதிரி நம்ம இதை குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரவுன் கலராகிடுச்சு க்ரீன் கலராக நம்ம ஆட் பண்ண பேஸ்ட் வந்து நல்ல ப்ரௌன் கலராக நம்மளுக்கு மாறிடுச்சு இதை வந்து நம்ம இன்னுமே குக் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது வந்து நல்லா திக்காகி நம்மளுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி வரும் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண மருதாணி பேஸ்ட் வந்து நல்லா ட்ரை ஆகி திக் பேஸ்ட்டாக வந்துருச்சு கலரும் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற ஆரவிட்டிருங்க இதை வந்து பன்னெண்டு மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் நல்லா ஆற ஆரவிட்ருங்க இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் அதோட கலர் வந்து இந்த மாதிரி பிளாக் கலராக மாறிடுச்சு இந்த மாதிரி ப்ராசஸ் நீங்க இரும்பு கடாயிலையோ இரும்பு கல்ல பண்ணால் மட்டும்தான் மாறும் அதனால தான் நான் வந்து இரும்பு கடாயில பண்ணுங்கன்னு சொல்றேன் மற்ற மெட்டீரியல் உள்ள பாத்திரத்துல வந்து நீங்க ட்ரை பண்ணாதீங்க நல்ல திக் கன்சிஸ்டன்சி ஹேர் டை கன்சிஸ்டன்சில கரெக்டாக இருக்கு இப்போ இந்த மருதாணி பேஸ்ட்டை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பொருட்கள் ஆட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல் நீங்கள் வந்து எந்த பிராண்டோட ஆலோவேரா ஜெல் வேணாலும் யூஸ் பண்ணலாம் ஒரிஜினலாக கிடைக்கக்கூடிய அலோவேரா ஜெல் மட்டும் ஆனால் யூஸ் பண்ணுங்கள் இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து யூஸ் பண்ணாதீங்க நீங்கள் வந்து நேச்சுரலாக ஆலோவேரா பிளான்ட்டில் கிடைக்கக்கூடிய அந்த அலோவேரா ஜெல் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் இதில் வந்து நான் அரை ஸ்பூன் அலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கிறேன் அடுத்து வந்து அரை லெமனை வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்குவீஸ் பண்ணி அதோடய சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த லெமன் ஜூஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஸோ நம்மளோட மருதாணி பொடி ஹர்டே வந்து ரெடி ஆகிடுச்சு இதை நீங்கள் வந்து டிரெக்டாக உங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருங்க ஊற வச்சக்கப்புறமா நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் நார்மலாக வந்து சீகக்காய் இல்லாட்டின்னா ஹெர்பல் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹேர் வந்து பிளாக் கலராக சேஞ்ச் ஆகும் இது வந்து நேச்சுரல் மெத்தட் அப்படிங்கிறனால டக்குன்னு உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் கிடைக்காது ஸோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் கிடைக்கலன்னு நினைக்காதீங்க இது நீங்கள் வந்து தொடர்ந்து ட்ரை பண்ணால் மட்டும்தான் அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் இந்த மருதானி ஹேர்டையர் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் யாருக்கு தேவையோ ஷேர் பண்ணுங்க இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க